Hi guys, welcome back to S J Passion. நான் உங்கள் செகண்ட். வாங்க இன்றைக்கி நம்ம சுவையான mutton kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கிலோ மட்டனுக்கு மூணு டொமேட்டோ எடுத்துக்கிறோம். சப்பு சப்பு சப்புன்னு சாப் பண்ணி அதை எடுத்துக்கிறோம். சின்ன வெங்காயம் நிறைய உரிச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அதை நம்ம சப்பு சப்பு சப்புன்னு சாப் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு பேன் எடுத்துக்கிறோம். அதில் ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கிறோம். டூ கிராம்பு, டூ பட்டை, ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் வர வரைக்கும் வதக்கிட்டு நமக்கு சாப் பண்ணி வச்ச அந்த ஆனியனை அதில் ஆட் பண்ணிக்கிறோம். நல்ல வெங்காயம் வதங்குற வரைக்கும் கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் ஆட் பண்ணிக்கிறோம். தென் நம்ம சாப் பண்ணி வச்ச டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமே கொஞ்சம் கர்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமே நம்ம இப்போது two tablespoon chilli powder, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சு அந்த ஒன் கேஜி மட்டனை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஒரு லிட்டை போட்டு அழகாக க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். லிட்டை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மட்டனில் இருந்த வாட்டர் எல்லாமே ஆல்ரெடி விட்டுருக்கும். தேவையான அளவு நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அகெயின் டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம மட்டன் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கணும். நம்ம இந்த மட்டன் குழம்பை குக்கரில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு செவன் டு எயிட் விசில்ஸ் விட்டுட்டு இதுக்கப்புறம் அகெயின் இதை பேனில் ஷிஃப்ட் பண்ணி கொரியண்டர் லீவ்ஸை தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, மணமணக்கும் mutton kulambu ரெடி. இப்போ நீங்கள் சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வீடியோஸ்க்கு மறக்காம எஸ்ஜே பேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.